வணக்கம் நண்பர்களே. இந்த வீடு பார்த்திங்கன்னா நம்ம சாரதா நகர் எக்ஸ்டென்ஷனில், அதான் மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் ஒரு 2700 சதுரடி கார்னர் பிளாட்டில் ஒரு 11 சதுரம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாட்டுங்க, 2700 சதுரடி கார்னர் பிளாட்டுங்க. இந்த ஷெட்டு பக்கத்தில் ஒரு ரோடு போகுங்க. இந்த ரோடு வந்து 30 அடி ரோடுங்க. இது 30 அடி ரோடு. இந்த ஷெட்டுக்கு பக்கத்தில் போகிறது வந்து 25 அடி ரோடுங்க. வந்து வீடு வந்து ஒரு விற்பனைக்கு இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடை வாங்க உள்ளுக்குள்ளே பார்ப்போம். சார் வாங்க. இந்த கார் போர்ட்டிகோ என்ன சைஸ் சார் இது?
அது வந்து 13க்கு 14 இருக்குது சார். இனோவா கார் நிப்பாட்டுற அளவுக்கு இருக்குது.
13க்கு 14க்கு 14 சார் கார் போர்ட்டிகோ சைஸு.
14க்கு 14 இருக்குது சார். 13.
அப்படியே வாங்க. ஹால் சைஸ் சொல்லுங்கள் சார்.
ஹால் சைஸ் வந்து 17க்கு 13.
ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா 17க்கு 13ங்க.
மேலே பால் சீலிங் இருக்குது.
மேலே ஃபால் சீலிங்கோடு இருக்குது. டிவி ஸ்டாண்டு
டிவி ஸ்டாண்டு இதெல்லாம் வந்து டிசைன் வந்துடும் சார். டிவி ஸ்டாண்டு அதெல்லாம் வந்துட்டு மெயின் நல்லா தேக்கு தான் சார்.
வேலை நடந்துகிட்ருக்குங்க.
ஃபஸ்ட் கிளாஸ் தான்.
ஃபஸ்ட் கிளாஸ் தேக்கு தான்.
பெரிய சைஸ் தான். அது எல்லாமே 6க்கு 4 பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம் சார். மேட் பாலிஷு பாலிஷ் போட்டு கொடுத்துருக்கோம். மழைனாலும் பாட்டு வச்சுருக்கோம். பாலிஷ் போட்டுருவோம்.
ரூம் சைஸ் என்ன சார் இது?
ரூம் வந்து 14க்கு 11 சார். அது 14க்கு 11.
16க்கு 11ங்க ரூம். சாரிங்க, 14க்கு 11, 14. டைல்ஸா சார் இது மார்பிள்ஸ்? இது
டைல்ஸ் தான் சார். சோமானி டைல்ஸு. அது western bathroom attach closet Parryware தான் சார்.
பாரிவேர் கிளாஸ் ஸ்டார்ட்டுங்க இது.
பாரிவேர் டைல்ஸ் வந்து கஜாரியா.
டைல்ஸ் வந்து கஜாரியா டைல்ஸ் உண்டு.
அது பாத்ரூமுக்கு.
Okay okay. இது சோமானியா?
இது சோமானியா ஃப்ளோர்.
இந்த ரூம் என்ன சைஸ் சார்?
இது 11க்கு 11 சார்.
இது 11க்கு 11.
ஆமாம், ஆனால் ஹேண்டில்லாம் போடணும்.
Okay sir, okay. கொஞ்சம் ஏரியா எல்லாமே. கிச்சன் என்ன சைஸ் சார்?
கிச்சனுக்கு வந்து 13க்கு 10 சார்.
13க்கு 10 வந்துடுது.
ஆமாம், சாமி ரூம் அது.
சாமி ரூமு
அது ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டிட்டோம், கிரானைட்டு டைல்ஸு, அதுக்கு தனி டோரு, எல்லாமே கையில் வேலை பார்த்தது தான் சார்.
தனியாக விட்டுயாச்சு.
ரூமுக்கு 2 ரூமுக்கு மட்டும் ரெடிமேட் டோரு, மற்றது எல்லாமே தேக்கு கையில் ஒர்க் பண்ணதான்.
ஓகே சார்.
பின்னாடி வரைக்கும் இதுதான். இது இந்தியன் டாய்லெட்டு, இதுவும் பேரியார்டு கஜாரியா சார் டைல்ஸ். அது வீட்டை சுற்றி பிளாட்ஃபார்மு, ஜோக் பிட்டு 3 போட்டிருக்கோம், மேனுவல் 2.
போர் எத்தனை அடி சார்?
280.
போர் வந்து 280 அடிங்க.
ஆமாம்.
DTCP அப்ரூவ்டா?
ஆமாம் ஆமாம். மேலே கூலிங் டைம் பண்ணியிருக்கேன் சார்.
மேலே கூலிங் டைல்ஸ் ஒட்டிருக்கீங்களா சார்?
ஆமாம் சார். இங்கேயே ஆர்ஓ வாட்ரு, இன்வெர்ட்ரு எல்லாத்துக்கும் பாயிண்ட்டு, பாத்ரூம் ஹீட்ரு எல்லாத்துக்கும் பாயிண்ட் வச்சு பைப்பில் எல்லாமே போட்டோம்.
எல்லாத்துக்கும் கொடு.
AC point.
Super sir. நம்மள்ட்ட பதில் சொல்லிட்டு இருக்கிறவர் தாங்க அவர் லேண்டு ஓனர், இன்ஜினியர் அவர். நிறைய பேர் ஹால் சைஸ்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு அப்டேஷனாக இருக்கட்டும் லைவாக உங்களுக்கு போடுறேன். கூலிங் டைல்ஸ் ஒட்டிட்டீங்க சார். இது வந்து 750 லிட்டரா சார்? இது கெப்பாசிட்டி
750 சார், 3 லேயர் அது.
3 லேயரா?
ஆமாம். கொடிக்கம்பி, பந்த வளையம் எல்லாமே வச்சுருக்கோம்.
சூப்பர் சார், எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க.
4 வாட்டம் வச்சுருக்கோம் சார்.
இது மேலே இன்னும் 2 ஃப்ளோர் ஏற்றிக்கலாமா சார்?
ஏற்றலாம் சார் தாராளமாக. எல்லாமே கம்பி விட்டுருக்கேன்.
ஆ சரி சார். இது பக்கத்தில் உள்ள இடங்க. வீட்டை சுற்றி நடந்து வரலாங்க. 65 லட்ச ரூபாங்க. விருப்பப்படுறவங்க தொடர்பு கூட நேரில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.